பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த 4 கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த 4 கிரகங்கள், இந்த சனி, இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், 6. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு 10ல ஒருத்தருக்கு பாதிக்கும், 10ல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப 10 பேத்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம், அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க எடுத்துட்டோம். இந்த பிரதமைக்கு ஒரு கோயில்கள் உண்டு. இப்ப நான் மாட்டிட்டேன், திதி சூனியத்துல மாட்டிட்டேன், இன்னொரு வழி அவங்களுக்கு இருக்கு. என்ன பண்ணுவாங்க, ஒரு டாக்டர் கிட்ட போறோம், டாக்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டோம், கடவுள் வேண்டிக்கோங்க, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்து பிராப்தம் இருந்து அவர் பொழைச்சுக்குவாரு. இப்படி எத்தனை விஷயங்கள் நம்ம வந்து கண் கூட நம்ம வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இந்த திதி சூனியத்துல எந்த நல்ல கிரகங்களும் பார்க்கல, எந்த நல்ல கிரகங்களோட என்னுடைய கிரக நிலையும் இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு.
புரிஞ்சுதுங்களா? உங்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு. அப்ப அந்த கோயில் எந்த முறையில வழிபட்டால், யார் வழிபட்ட ஸ்தலம்னு ஒரு விசேஷம் இருக்கு. இப்ப பிரதமை குபேரன் வழிபட்ட ஸ்தலம் எங்க? இப்ப வந்து prathamai thithi பிறந்தவங்க கண்டிப்பாக இதுல நீங்க எதுல சிக்கி இருந்தாலும் சரி, எதுல சிக்கலைனாலும் திதி சூன்யம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அப்ப அந்த ரீதியா நீங்க ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா திருக்காட்டு பள்ளி, திருக்காட்டு பள்ளி, திருக்காட்டு பள்ளி. இந்த திருக்காட்டுப்பள்ளி அப்படிங்கிற கூடிய சிவன் கோயில். சரி, இந்த திருக்காட்டுப்பள்ளி சிவன் கோயில யாரு வழிபட்ட ஸ்தலம்? குபேரன் வழிபட்ட ஸ்தலம். குபேரன், புரிஞ்சுதுங்களா? இது வந்து
நெட்டு டிஸ்கனெக்ட். நீங்க பேசுங்க பேசுங்க. நெட்டு டிஸ்கனெக்ட்.
என்ன சொல்லணும் அவங்க?
பிரதமை அது சொன்னீங்க திருக்கு.
ஓகே, prathamai thithi பிறந்தவங்களுக்கு திருக்காட்டுப்பள்ளி சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து குபேரன் வழிபட்ட ஸ்தலம். அப்போ இந்த ஸ்தலத்துக்கு வந்து போகும்போது குபேர அம்சம் நம்மளுக்கு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப குபேரனே இங்க வழிபட்டு தன்னுடைய திதியிலிருந்து இவர் மீண்டு வந்திருக்காரு அப்படிங்கும்போது இது எவ்வளவு பெரிய விசேஷம் இல்லைங்களா? அப்ப இந்த திதியில பிறந்தவங்க போனீங்கன்னா 100% வந்து இந்த திதி சூன்யம் உங்களை பெரிய லெவலுக்கு பாதிக்காது. சரிங்களா? இது எழுதிட்டீங்களா?